ஏன் நீர்வள நிலவள திட்டத்தின் கீழே விவசாயிகள் பயிற்சிக்காக கால்நடை மருந்தகம் கெங்கவல்லி மற்றும் கால்நடை மருந்தகம் கூடமலையிலேருந்து 25 25 பயனாளிகள் நீங்கள் வந்திருக்கீங்க. இன்றைக்கி வந்து பண்ணை பயிற்சிக்காக இங்கே வந்திருக்கீங்க. இங்கே நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்க, Silage Making சொல்கிறோம் இங்கிலீஷில், தமிழில் வந்து ஊறுகாய் புல் தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன பண்ணணுன்னாக்க, இந்த தொட்டி வந்து பாருங்கள் கட்டிருக்காங்க. 6க்கு 4க்கு 4, 6 அடி நீளம், 4 அடி அகலம், 4 அடி ஆழம். இந்த தொட்டியில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு டன் 1000 கிலோ வந்து பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. ஊறுகாய் புல்னா என்ன? நம்ம யூஸ்வலாக ஊறுகாய்னா என்ன பண்ணுவோம்? வீட்டில் எலுமிச்சங்காய் ஊறுகாய் போடுவோம், நார்த்தங்காய் ஊறுகாய் போடுவோம், மாங்காய் ஊறுகாய் போடுவோம். என்ன பண்ணுவோம்? நிறைய காய் அதிகமாக இருக்கிற சமயத்தில் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அரிஞ்சு அப்புறம் பதப்படுத்தி கொஞ்சம் உப்பு, எண்ணெய் மற்றெல்லாம் சேர்த்து கெட்டு போகாமல் இருக்க வச்சுக்கு பின்னாடி வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்துவோம் இல்லை.
பதப்படுத்தி
அதே போல் தான் இது என்ன இதுக்கு இந்த கருத்துனாக்க, மழை காலத்தில் இந்த நமக்கு அதிகமாக உற்பத்தி ஆகிறத வந்து என்ன பண்ணோம், வீண் பண்ணாமல் இருக்கிற கால்நடைகளுக்கு போடாமல் காய வச்சு போகிறத விட இந்த மாதிரி நம்ம ஊறுகாய் புல்லாக தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்க வெயில் காலத்தில் பசுந்தீவனம் கம்மியாக இருக்கிற சமயத்தில் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னாக்க, நாம் இப்போ பசுந்தீவனத்தை வந்து காய வச்சு போகிறப்ப சில சத்துக்கள், விட்டமின்கள், தாது உப்புக்கள்லாம் குறைஞ்சி போயிடுது. ஆனால் இது நாம் இப்படி பதப்படுத்தி கொடுக்கறதுனால இப்போ பசுந்தீவனம் போட்டால் எந்த அளவுக்கு
பால் கிடைக்கும்.
இல்லை சத்துக்கள் கிடைக்குமோ அதே சத்துக்கள் வந்து இந்த
ஊறுகாய் தூள்,
ஊறுகாய் புல்லை போடுறப்பையும் கிடைக்குது. அதுதான். அதனால என்ன பண்ணுறோம், இந்த ஊறுகாய் புல் நம்ம போடுறதுக்கு விவசாயிங்களுக்கு என்ன பண்ணுறோம், பயிற்சி கொடுக்குறோம்.
தேநீர்.
அவங்களுக்கு வந்து பயிர் செய்ய சொல்கிறோம். அதுக்கு தகுந்த செய்முறை விளக்கம் நம்ம சொல்கிறோம்.
செய்முறை விளக்குறீங்க.
இது என்னன்னாக்கா, இந்த இப்போ நம்ம என்னென்ன சொன்னோம் முன்ன வந்து ஊறுகாய் போடுறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ், அது கெட்டு போகாமல் இருக்கிறது போட சொல்லுவோம். இப்போ பாருங்கள், இங்கே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு யூரியா சாக்கில் எவ்வளோ யூரியா 10 கிலோ இருக்குது. அப்புறம் வெல்லம் வந்து ஒரு 20 கிலோ வாங்கிட்டு வந்து கரைச்சி வச்சுருக்காங்க. 20 லிட்டர். இது இல்லாமல் கொஞ்சம் உப்பு மேலே போகிறதுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த 20 லிட்டர் தண்ணியில் வெல்லத்தை கரைச்சிருக்காங்க. அதில் அப்போ இந்த யூரியாவையும் அதில் கரைச்சிருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த உப்பு இது என்ன பண்ண போகிறோம்னாக்க, ஒரு 6 அடிக்கு நம்ம வந்து கீழே அந்த கட் பண்ண தூள் பண்ணினதெல்லாம் போட்டு நல்லா காற்று புகாமல் நல்லா மிதிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த இது தெளித்து விடுறோம். தண்ணியை தெளித்து விட்டு உப்பு தெளிக்கிறோம். உப்பு தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 அடி போடுறோம். மறுபடியும் இதில் முக்கியமானது கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, காற்று உள்ளே இல்லாமல் நல்லா மிதிச்சு விடணும். காற்று இருந்துச்சுன்னா பின்னாடி பூஞ்சான் பிடிச்சிடும். பூஞ்சான் பிடிச்சுன்னா நம்ம அதுக்கு பயன் இல்லாமல் போயிடும். சொல்றது புரியுதுங்களா? இப்போ இது என்னன்னா, இப்போ நம்ம யூரியா போடுறோமே, அது எதுக்குனாக்கா அமோனியா வரும். அந்த அமோனியா கேஸ்னால நம்ம எதாவது ஏர் டைட்டாக மூடி வைக்கிறப்ப ஏதோ பூஞ்சான் பிடிக்காமல் அது ப்ரிசர்வேட்டிவாக ஆகுது. அதுக்காக இது வெல்லம் வந்து என்ன பண்ணுதுனாக்க, அது வந்து நொதித்தல் ஏற்பட்டு அந்த பசுன தீவனம் மற்ற சத்துக்களை அப்படியே ரீட்டைன் பண்ணுறதுக்கு நாளைக்கு அனிமல் வந்து சாப்பிட்றப்ப கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு இருக்கும். இப்போ நம்ம உப்பு போடுறது அதே மாதிரி தான், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். இதுதான். இப்போ நம்ம செஞ்சு பார்க்கலாங்களா? செய்யலாங்களா? வெள்ளத்தை ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் 20 லிட்டர் தண்ணியில். இப்போ வந்து அந்த 10 கிலோ யூரியாவும் நம்ம அதில் என்ன பண்ணுறோம், கரைச்சிக்கிறோம். இந்த கரைசலை தான் நம்ம வந்து இந்த இது மேலே போடுங்க போடுங்க, அது தெளிக்க போகிறோம்.
மெதுவா மெதுவா போடுங்க.
அப்படி கையை விட்டு போட்டுருப்பா, கொட்டிட்டு கையை விட்டு கரைச்சி விடு. இன்னொருத்தர் உங்களுக்கு வேணுமா? ரெண்டு பேரும் நம்ம மிதிக்கிறதுக்கு ரெண்டு பேரே போதுமா?
போதுமா? என்ன போடலாம்.
கட் பண்ணுங்க. இது போடுங்க. அந்த தூளாக இருக்கிறத அள்ளி போடுங்க.
அதுவே இருக்கு.
கணக்கு வச்சுக்கோங்க எவ்வளோ 1/2 அடி வருதுன்னு. அந்த 1/2 அடி கணக்கு வச்சுட்டு நம்ம தெளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இன்னும் 4 பேருக்கு கொட்டு.
இந்தாண்ட போட்டு கொஞ்சம் இறங்கி ஒரே
இருங்க இருங்க இருங்க,
இழுத்து விட்டுக்குங்க.
ஒரு இடத்த ஒரு ஏரியா தான் அப்படி வாங்க.
ஒரு பக்கமாக இருந்து வந்தீங்களா?
போதும் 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 போதும்.
நிறைய இதுங்க தெளிச்சு விடுங்க எல்லா பக்கமும்.
எல்லா இடத்துலையும் தெளிக்கணும்.
உப்பு எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க.
போதும். அடுத்து உப்பு.
உப்பு இங்கே இருந்து இல்லை, இங்கே இருந்து இல்லைங்க.
ஒரு பேசினில் கூட எடுத்துக்கலாம். அப்படி ஒரு பக்கமாக இந்த எல்லாம்
ஒருத்தர் கூட
பார்த்துங்க.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடணும்.
போதும் போதும் போதும். நிறைய தூவி விடு.
பரவாயில்ல
பரவாயில்ல, எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி.
சார், இது உப்பு போட்டு மிதிக்கும் போது மிதிச்சுன்னா கீழே அது வந்து இறங்கி
கீழே அந்த 1/2 அடிக்கு அப்படி அப்படி இறங்கி நம்ம மேலே போட போட
தீவனம் போட்டுக்கலாம் சார். இப்போ நீங்க உப்பு போட்டீங்கன்னா அந்த இடத்துல மட்டும்தான் செட்டாகி நிற்கும்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் மேலே போகிறப்ப தெளிக்கிறப்ப அந்த தண்ணி போகிறப்ப உரி ஒரு பிரச்சனை இருக்கு.
இல்லைங்க, கீழே வந்து
போதும் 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 போதும், விட்டுருங்க, போதும் விட்டுருங்க.
கீழே கம்மியாக போடுங்க. மேலே
இப்போ மறுபடியும் ஒரு 6 அடிக்கு மேய்ச்சி விடு, மேய்ச்சி விடு. ஓகே, மறுபடியும் மேய்ச்சி விடுங்க. இப்போ மேய்ச்சி விடுங்க. விடுங்க ஒரு நிமிஷம்.
செட்டு மாதிரி ஆகணும்.
போதும் விடுங்க.
போதும், 4 பேரை போதும் விடுங்க.
கொட்டிட்டு நிறைவேக்கலாங்க.
அந்த பெருசா இருக்கிறதெல்லாம் தூக்கி வெளியில போட்டுருங்க.
விடுங்க விடுங்க விடுங்க.
உள்ள போற எல்லாம் மக்கள்.
சரி ஓகே
கொட்டுங்க.
ரொம்ப
இல்லை, சரியா இருங்க. பாருங்க, அடையாளம் தானே, அடையாளம் இருக்குதுங்க.
போதும்னா போதும் விட்டுங்க. உப்பு போட்டுடலாம். ஆமாம், உப்பு கீழே கொஞ்சம் கம்மியாக கூட போடலாம்னு நினைக்கிறேன். மேலே போட போட தான் இதுன்னு கீழே போகும். வைக்கோலில் வந்து புரதச்சத்து கம்மியாக இருக்கு. நேற்று சொன்னோம் புரதச்சத்து வந்து புண்ணாக்கில் அதிகமாக இருக்கணும். ஆனால் இந்த வைக்கோல் என்ன பண்ணுறதுனால வைக்கோலில் வந்து புரதச்சத்து கம்மியாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், போர் போடுறப்ப ஒரு 10 கிலோ யூரியாவை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த 6 அடிக்கு போட்டு தெளித்து விட்டு மறுபடியும் போர் போட்டு கடைசியில் ஒரு பிளாஸ்டிக் படுதா போட்டு நல்லா மூடிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழித்து அதை மாட்டுக்கு பிடிக்கும் போது அதை வந்து அந்த ஏற்கனவே வைக்கோலில் இருக்கிற விட புரதச்சத்து அதில் அதிகமாக இருக்குது, நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் அது இளங்கன்றுங்களுக்கு போடக்கூடாது. ரெண்டாவது மாடுங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 4-5 கிலோவுக்கு மேலே போடக்கூடாது. பட் ஆனால் அது வந்து சத்தானது. அந்த மாதிரி நாம் பண்ணலாம். அது வரத்தேவனத்துக்கு இல்லை உள்ள யூரியா போடலாம். யூரியா
அதிகமாக போடலாம், ஒரு குறிப்பிட்ட அளவு போட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணி விட்டு வைக்கல் நல்லா காய வச்சு ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸ்ப்ரே பண்ணிட்டு போர் போட்டு அருமையாக
உப்பு போட்டாக்க அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடும். பட் ஆனால் அந்த வைக்கோலுடைய அந்த சத்து அதிகமாகிறது வந்து அதில் அதிகமாகிறது இல்லை. அந்த நீங்கள் யூரியா போகிறப்ப யூரியாவில் இருக்கிற நைட்ரஜன் வந்து அந்த வைக்கோலோட சேர்ந்து அதனுடைய நைட்ரஜன் கண்டு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு புரதச்சத்து, அந்த புரதச்சத்து நைட்ரஜன் தான் இருக்குது, அதனுடைய சத்து அதுக்கு அதிகமாக கிடைக்குது. நார்மலாக கொடுக்குற வைக்கோலை விட அதை கொஞ்சம் அதிகமாக கிடைக்குது. போதும் போதும்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி போடணுங்க. நல்லா முதிங்க, நல்லா ஆழமா.
ரெண்டு ஸ்டெப்புக்கு.
சாப் கட் பண்ணிட்டு இருக்காங்க. லேயர் லேயராக போட்டு பேக் பண்ண போகிறாங்க.
ஃபோட்டோ எடுத்துங்க, உங்கள் இதுக்கு ஒட்டிங்க, அவ்வளோதான். மிதிக்கிறாங்க. ஓகே.
இதெல்லாம் மிதிக்கிறதுக்கு வந்து ஒரு பக்கம் நின்று அந்த சைலேஜ் கட்டி சாப் பண்ணதோடு சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுங்க. என்னங்கன்னா கொஞ்சம் அது நல்லா நல்லா. வாங்க, எந்திர வாங்க, நல்லா உதவி போட்டு. இதான் ஊறுகாய் புல் தயாரிக்கிறதுங்கிறது முறையெல்லாம் நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க. நான் முடிச்சாச்சு. இப்போ என்ன செய்யணும்னு சார் சொல்லுவாங்க எல்லாத்துக்கும்.
என்ன பண்ணோம், நம்ம அரை அடி அரை அடியாக போட்டு எல்லாம் பேக் பண்ணி இப்போ என்ன பண்ணிட்டோம், அந்த கட்டுற இது முழுசும் கூமாச்சா கொண்டு வந்து இப்போ முடிச்சுக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், காற்று புகாத மாதிரி ஒரு படுதா போட்டு மூடிட்டு சுற்றிலும் மண்ணை கொட்டிடுறோம். இப்போ இதை வந்து இனிமேட்டுக்கு இன்னும் ஒரு 60 நாளைக்கு நம்ம அப்படியே எடுக்காமல் அப்படியே இருந்து வச்சுட்டு 60 நாளைக்கு மேலே எடுக்கலாம். இல்லைன்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ 3 மாதம் 4 மாதம் கழித்து அதுக்கப்புறம் தேவை எடுத்துனாக்க அதுக்கப்புறம் எடுத்து அதை மாட்டுக்கு போடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் மூடிலாம் வைக்க முடியாது. அந்த ஒரு வாரம் 10 நாள் அதை வந்து பயன்படுத்திடணும், அதுக்கு மேலே வச்சிருக்கக்கூடாது. சரி, இது புரியுதுங்களா?
10 நாளைக்கு மேலே கெட்டுருங்களா சார்?
இல்லை இல்லை,
எதுங்க, ஒரு மாட்டுக்கு ஒரு 10 கிலோ 12 கிலோ அளவுக்கு போடலாம்.
10 to 12
முதல்ல கொஞ்சமாக போட்டு அதை பழக்கிங்க. அதுக்கப்புறம் 10 கிலோ 12 கிலோ போட்டுக்கலாம்.
இல்லைங்க சார், 10 நாள்ல அதுக்கு மேலே போச்சுங்களா?
இப்போ இது எவ்வளோண்ணா 1000 கிலோ இருக்குது.
1000 கிலோ இருக்கு சார்.
இப்போ 60
ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 30 கிலோ ஓடும்.
சொல்கிறார் 10 நாளைக்கு மேலே
அப்போ
இல்லை
போட்டுருங்களா?
மாசத்துக்கே
இல்லை, அவருக்கு எத்தனை மாடு வச்சுருக்கீங்க? 6-7 மாடு இருக்குது.
7 7 போயிட்டு 70, 7 2 14, 140 சரியா போயிருங்க.
அதாவது பால் நமக்கு
நீங்க சொல்ற
சரியா?
எவ்வளோ
15 நாள் ஆகும்.
ஆ சரி.
பால் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி போடலாங்க.
எப்படி நீங்க கலந்து தான் போடுவீங்க.
இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி செய்கிறவங்க செய்யலாம். இப்படி செய்ய முடியலனாக்க இப்போ வந்து பேரலில் ஒரு 100 ப்ளூ கலரில் வாய் அகலமாக இருக்கிற பேரலில் என்ன பண்ணலாம், இதே மாதிரி போட்டு அமைக்கி அமைக்கி மட்டும் மேலே காற்று போகாத மாதிரி மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு 10 பேரல் இருந்துச்சுன்னு வச்சுக்கிங்க, எல்லாம் போட்டு போட்டு அடுக்கிட்டாக்க ஒரு 4-5 மாதம் கழித்து எப்போ தேவையோ அப்போ பேரல்லேருந்து அள்ளி அள்ளி போட்டுக்கலாம்.
மூடி மூடி 10 பேரில் போட்டு அடுக்கி போட்டுடலாம். ஒவ்வொரு பேரில் எடுத்து எடுத்து அள்ளி அள்ளி போட்டுக்கலாம்.
அடுத்த மாதிரி சுற்று மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பர்மனெண்ட்டாக ஒரு கட்டடம் கட்டி அதை பண்ண தேவையில்லை. அந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ நமக்கு தேவை மாடு, இப்போ 2 மாடு இங்கே ஒரு 6-7 மாடு இருக்குங்கிறாரு, இவர் செய்ய முடியும். இப்போ 2 மாடு தான் இருக்குது, நான் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு தடவை எடுத்துகிட்டு நான் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி பேரலில் போட்டு பண்ணிக்கிட்டோம்னாக்க இன்னும் இப்போ மே மாத காய்ச்சல்லையும் நம்ம பசுந்தீவனம் கொடுக்குறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்போ நீங்கள் பார்த்துட்டோம். இன்னும் 60 நாள் 70 நாள் கழித்து அவங்க எடுக்கிறப்ப நம்ம சொல்ல சொல்லலாம். அப்பயும் மாட்டுக்கு போட்டு பார்த்து எப்படி சாப்பிடுதுன்னு பார்க்கலாம். அந்த சாப்பிட்டதுக்கப்புறம் எவ்வளோ பால் உற்பத்தி இருக்குது என்னன்ட்டு அவர்கிட்ட நம்ம நேரடியாக கேட்டுக்கலாம். சரிங்களா?
சரி
நல்லா பக்கத்து ஊரில் தான் இருக்கிறதுனால என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரி,
ஓகே,
வாங்கம்மா, கொஞ்சம் வாங்க வாங்க.
வாங்க எல்லாரும் வாங்க. ரெண்டு பேட்ச் எடுத்துடலாமா சார்? கவர் ஆகுதுன்னா ரெண்டு பேஜ் ஒன்று எடுங்க சார்.
கொஞ்சம் இதை விட்டு கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீடியோனா ஒன்றும் பிரச்சனை.
கம்மியான கவர் ஆயிருமே.
ஓகே.
10 பேர் மேலே வரும்.
ஓகே.